ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ப்ரூச் ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் ஹேண்ட் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்க நார்மல் மிஷினில் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிப்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து சில்க் த்ரெட்டு அப்படிங்கிறது வந்து எம்ப்ராய்டிங் த்ரெட்டு தான். ஸோ நார்மல் த்ரெட்டு மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண த்ரெட்டு தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து நார்மல் த்ரெட்டு மாதிரியே சில்கில் இருக்கும். ஸோ நீங்கள் எனக்கு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டஞ்சன் எல்லாமே நீங்கள் லூஸ் பண்ணி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அடியில் வந்து எப்பயும் போடுற கிளாத்துக்கு உண்டான நூலை போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மெயின் கிளாத்துக்கு கீழே உங்ககிட்ட என்ன பேப்பர் இருக்கோ அந்த பேப்பர் கொடுங்க. கேன்வாஸ் கொடுத்தாலும் ஓகே. நான் வந்து நார்மல் பேப்பர் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் உளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவை ஸ்டிஃப்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம பேப்பர் வைக்கிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் லைன் மேலேயே பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 4 டைமாவது நான் அந்த லைன் மேலே பண்ணுறேன். நீங்கள் 4 த்ரெட்டு வச்சு 1 டைம் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 1 த்ரெட்டுலேயே நீங்கள் 4 ஸ்டிச்சிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பயுமே வந்து நம்ம பாயிண்ட் வந்து 2 இன்ச்சு வைப்போம். அதாவது குத்து மிதி அளவுன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இதுக்கு வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா 3.5 இன்ச்சு வைக்கும்போது லாங் டிஸ்டன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த லாங் டிஸ்டன்ஸ் கிடைக்கும்போது நம்மளுடைய பார்த்திங்க அப்படின்னா எம்ப்ராய்டிங் மிஷினில் போட்டால் ஃபீல் இருக்கும். ஸோ நம்மளுக்கு இது வந்து ஹேண்ட்லேயே பண்ண மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஈஸியான முறையில் தெரியாமல் ரொம்ப டஃப்பாக யோசிச்சுட்ருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் டிப்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் நிறைய ஈஸியான மெத்தடு மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். இது பார்த்திங்க அப்படின்னா நான் இது மாதிரி ஃபுல்லாகவே லைன் பை லைனாக நான் போட்டுக்கிட்டேன் பார்த்தீங்களா. ஏன்னா இது வந்து இன்னொன்று வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து மெயின் கிளாத்தில் போடுறேன். ஆக்சுவலி மெயின் கிளாத்துக்கு கீழே நம்ம லைனிங் கிளாத்து கொடுக்காம நான் மெயின் கிளாத்து சிங்கிள் கிளாத்தும் ஸோ கீழே வந்து எனக்கு வந்து ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு வேஸ்ட்டு பேப்பர் தான் எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வேஸ்ட்டு பேப்பரில் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து மணி எல்லாம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜர்தோசிக்கு நிறைய யூஸ் ஆகும் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபேன்சி ஸ்டோரில் கூட இருக்கும்.
இது நான் ஹோல்சேலில் எப்பயுமே நான் வாங்கி ஸ்டாக் வச்சுக்குவேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பீடாக நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும்னா, அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோலில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் ரஃப் அடிக்கிற மாதிரி நீங்கள் ஒத்த மிதியிலையும் போடலாம். நீங்கள் அந்த மிதி இல்லாமல் கூட அந்த குதிரையை தூக்கி விட்டுட்டு கூட நீங்கள் போடலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக தான் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே கை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நீடியில் தையல் ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு சேம் அதே மாதிரி அவுட்லைன் இந்த சைடு கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா, ஆனால் ஆரி மாதிரியே சூப்பராக இருக்கும். நம்ம கையில் பண்ணுறதை விட இதில் ரொம்ப டைம் சேவு, ரெண்டாவது ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்கும். மெயின் அதுதான். ஏன்னா நம்மளுக்கு எப்பயுமே எவ்வளோ ஒர்க்கு ஷெட்யூல் இருந்தாலும் ஈஸியான ஃபார்முலா நம்ம கண்டுபிடிச்சி போகும்போது தான் நம்மளோட ஒர்க்கும் குயிக்காக முடியும். அடுத்து நம்ம ஈஸியாக வேறு ஏதாவது ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மிஷினில் தான் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பொறுமையாக செய்ய வேண்டிய விஷயம். டைலர் ஃபீல்டு அப்படிங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப தேவை பொறுமை தான். ஏன்னா பொறுமையாக இருக்கவங்க மட்டும்தான் தையல் ஃபீல்டில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தையல் ஃபீல்டில் இருக்கவங்களே ரொம்ப பொறுமைசாலி தான். ஏன்னா அதனால தான் அவங்க வந்து ரொம்பவே வந்து லவ் பண்ணி அந்த பிஸ்னஸை நம்ம பண்ணுறதுனால எல்லா விஷயமும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இது மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணுமோ சேம் நீங்கள் அதே டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணி நீங்கள் வைக்கணும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பீடுக்கும் இன்னொரு பீடுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச்சஸ் டிஸ்டன்ஸில் வச்சுருக்கேன். என்னடா 1 இன்ச்சுன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் நீங்கள் வந்து டேப்பு வைக்காமல் நீங்களா வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் கண்ணுலங்க நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா 1 இன்ச்சு அப்படிங்கும்போது ஒவ்வொன்றுக்குமே நம்ம டேப் எடுக்கிற அளவுக்கு நம்ம பிகினர் கிடையாது. ஸோ நம்மளுக்கு வந்து கண்ணுலங்க வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் இதில் வைக்கும்போது ஒன் லைன் நீங்கள் நேர் லைன் வைக்கும்போது இன்னொரு லைன் வைக்கல கொஞ்சம் கிராஸில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்க டிசைன் யூனிக்காக சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வைக்கும்போது நீங்கள் என்ன ஆகும், நீங்கள் ஆப்போசிட் இப்போ நீங்கள் ஒன் சைடு ஒன் லைனில் வந்து 1 இன்ச்சஸ் 1 இன்ச்சஸ் வைக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு லைன் நீங்கள் வைக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நீங்கள் கொடுத்து வைக்கணும். அதாவது ரெண்டு பீடுக்கும் சென்டர் பீடு இன்னொரு கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் டிசைனு. நம்ம வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணும்போதும் பார்க்க யூனிக்காக சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி நம்ம இது பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமரே வந்து நம்மக்கிட்ட கேட்டது, இது உண்மையிலே நீங்கள் மிஷினில் பண்ணீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது, ஆரி மாதிரியே இருக்குது, ஸோ நீங்கள் ஹேண்டில் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ரெண்டாவது அவங்க போட்டு காட்டும்போது ரொம்பவே வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து ஆரி போட்டால் கூட வந்து இந்த அளவுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரில, பட் நீங்கள் குயிக் டைமில் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்து நான் வந்து வீடியோக்காகவே நான் எடுக்க கிடையாது. இது வந்து எனக்கு பிஸி ஷெடியூல்லையும் சரி ஓகே இதை வந்து நீங்களும் கற்றுக்கட்டும். ஏன்னா நிறைய பிகினர் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க ஆரி போடணும்லாம். ஸோ அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு நீடிலாக நீங்கள் பார்த்து கோர்க்கிறதுக்கு இதை வந்து நம்ம கொடுப்போம், நம்மளோட ஸ்டூடெண்ட் யாராக இருந்தாலும் ஈஸியாக கற்றுக்கட்டும் அப்படிங்கிறதுனால சும்மா நான் ஷார்ட் பீரியடில் இந்த வீடியோ எடுத்து மேக் பண்ணியிருக்கேன். வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நான் எடுக்கலை. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். ரெண்டாவது நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், எனக்கு பிடிச்ச ஈஸியான விஷயங்கள் வந்து உங்களுக்கும் அதை தெரிய வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக இதில் நான் எடிட்டிங் பண்ணலை. ஸோ நான் வந்து எதுவுமே எடிட் பண்ணல. நான் பண்ண வீடியோ நான் அப்படியே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் வந்து இதில் எடிட்டிங் பண்ணலை. ஏன்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து என்ன நான் பண்ணணும் அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்படியே போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறேன், ஒன் பை ஒன்னாக மறுபடியும் நீங்கள் அந்த பீடை வச்சுக்கிட்டே வாங்க. பீடு வச்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டு ஃபைனல் டச் வந்து உங்களுக்கு செம்ம யூனிக்காக வந்துடும். பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், பேக் சைடு வந்து அந்த பேப்பர் கூட நாளைக்கு நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே நீங்கள் கேன்வாஸ் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கேன்வாஸுக்கும் நம்ம போட்டிருக்க சில்க் த்ரெட்டு மேலே போட்டிருக்கிறதுக்கும் சுருக்கு அடிக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு ஃபினிஷிங் வராது. அதாவது தைக்கும்போது நம்ம கேன்வாஸ் போட்டு தைக்கிறது வேறு. பட் நீங்கள் எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி மிஷின் ஒர்க்கு நீங்கள் சில்க் த்ரெட்டில் பண்ணுறீங்கங்கும்போது அடியில் கேன்வாஸ் போடக்கூடாது. அப்படி மீறி கேன்வாஸ் போடுறதுனா ரொம்ப லேஸ் கேன்வாஸ் இருக்கும். ஸோ அந்த கேன்வாஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் சுடிதார் கேன்வாஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடியில் இருக்கிறது வந்து என்ன ஆகும்னா சுருக்கடிக்கும். ஸோ மேலே ஃபினிஷிங் கிடைக்காது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வேறு ஏதாவது நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நியூஸ் பேப்பரு இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது பேப்பர்ஸ் இருந்ததுன்னா கூட அந்த மாதிரி பேப்பர் நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது அந்த பேப்பர் நம்ம ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிட முடியும் ஸ்டிச்சிங் பண்ணும்போது. ஏன்னா இல்லைன்னா அது என்ன ஆகும்னா அந்த பேப்பர் வந்து உள்ளே ஊறி ஒரு மாதிரியாக வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபினிஷிங் வந்து பார்த்திங்க தைச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி மொட மொடப்பாக இருக்கும் அந்தந்த இடத்துல. அந்த தப்பை செய்யாதீங்க. இப்போ நான் இந்த லைனும் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக பீடு கொடுத்துட்டு வரேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் பொறுமையாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிகினர் இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னாலும் கொஞ்சம் யூனிக்காக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இல்லை நான் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாலும் இந்த மாதிரி, ஏன்னா கொஞ்சம் வேகமாக பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த பட்டன், அதாவது ஆக்சுவலி இந்த ஆரியோட பீடு வந்து டக்குன்னு வந்து உடஞ்சிரும். ஸோ எல்லாமே நம்ம வந்து பொறுமையாக தான் செய்யணும்.
ரொம்ப அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு செய்யக்கூடாது. ஆக்சுவலி எனக்கு வந்து இதோடைய டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் ஃபினிஷிங் ஹவர்ஸ்க்கு நான் வந்து ஸ்லீவுக்கும் பட்டு நான் ஃபுல்லாகவே ஃபினிஷிங் பண்ண ஹவர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 ஹவர்ஸ் ஆணுச்சு. ஸோ நான் லாங் வீடியோ நான் நிறைய உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் இருந்தே நான் போடலை. ஏன்னா நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் ஓகே வீடியோவாக போடலான்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 1.5 ஹவர்லேயே நான் வந்து இதை வந்து 2 ஸ்லீவுக்குமே நான் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது, பார்க்கவே எனக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. கஸ்டமருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துச்சு அப்படிங்கிறது. ஏன்னா ஈஸியான மெத்தடில் நம்ம கொண்டு போகும்போது டைம் சேவ் பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு ஆரி ப்ளவுஸ் இன்றைக்கி போடணும்னு ஆசைப்படுவோம். இதே மாதிரி நிறைய நம்ம வந்து ப்ரூச் ஒர்க் வந்து நம்ம வந்து மிஷின்லேயே பண்ணுவோம். பண்ண வீடியோஸ் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் போட்டுகிட்டே வரணும். பீடு கொடுக்கும்போது கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து உள்ளே நான் வந்து ஹேண்டு வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஹேண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பார்த்து தான் பண்ணணும். ஸோ நான் இதை வந்து என்ன பண்ணேன்னா மிஷினில் வந்து பாயிண்ட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாயிண்ட் அதிகமாக வச்சிங்க அப்படின்னாலும் டக்குன்னு பீடு உடஞ்சிரும். ரெண்டாவது நீடிலும் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி பண்ணுங்கள். இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் சாரீக்கு மேட்சான கலரு, உங்கள் கஸ்டமர் சாரீக்கு மேட்சான கலர் போடுங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நான் சில்க் த்ரெட்டில் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் நார்மலாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ண மாதிரி இது இருக்கும். ஃபைனல் டச் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பொறுமையாக நிதானமாக செஞ்சுட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேன்வாஸ் வச்சு எப்பயும் போல் நம்ம ஃபினிஷிங்கை முடித்து தைச்சி எடுத்துட்டோம்னா பியூட்டிஃபுல் ப்ளவுஸ் ரெடி. ஓகேங்களா? இது வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தடில் கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க, அதுவும் சொன்னது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணால் மட்டும்தான் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டடாக நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு யூனிக்காக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். அதாவது எப்பயுமே வந்து நீங்கள் 4 த்ரெட்டு போட்டு ஒரு மிஷினில் நீங்கள் கொடுக்குற டைமுக்கு 1 த்ரெட்லேயே நீங்கள் வந்து சில்க் த்ரெட்டு எந்த கலர் வேணாலும் போட்டுட்டு நீங்கள் 4 லைன் ஓட்டும்போது உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவ் ஆகும், நூல் கட் ஆகாது. ரெண்டாவது, ஏன்னா சில்க் த்ரெட்டை பொறுத்தளவு என்ன பண்ணணும், டஞ்சன் ஃபுல்லாக நீங்கள் லூஸ் பண்ணிடணும். ஸோ நீங்கள் டஞ்சன் ஃபுல்லாக லூஸ் பண்ணிடணும். கீழே பாபின்ஸ் வந்து நீங்கள் கிளாத் எந்த கிளாத் கலர் போடுறீங்களோ நார்மல் த்ரெட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்க பிசுறு எல்லாமே வெட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் அந்த லாஸ்ட் எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மறுபடியும் நான் வந்து தையல் ஓட்டுறேன் பாருங்களேன். ஏன்னா இது பார்க்க வந்து நம்மளுக்கு பிசுறு எதுவுமே வரக்கூடாது. கை கை நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபைனல் டச் வந்துருச்சு. இது மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்டு தான் இருப்போம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக நீங்கள் கொடுக்கையில் இதுக்கு இடையில வந்து நீங்கள் ஸ்டோனு இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது பீடு பண்ணணும், கலர் பீடு கொடுக்கணும் அப்படின்னா இந்த 1 இன்ச்சஸ் இருக்குது இல்லையா டிஃப்ரெண்ட்டு, இந்த 1 இன்ச்சஸில் இடையில இடையில நீங்கள் கலர் பீடு கூட கொடுக்கலாம். பட் நான் வந்து கலர் பீடுக்கு பதிலாக கலர் ஸ்டோன் நான் கொடுத்துருக்கேன். ஃபைனல் டச் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனோட சொல்லிட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை விட இன்னும் நம்ம சூப்பரான மெத்தடில் ஈஸியான மெத்தடில் சூப்பர் டிசைன் மாடல் நம்ம பார்க்கலாம். Thank you. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.